உசிலம்பட்டி தேவர் சிலை முன்பு இரட்டை இலை சின்னத்தில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட நடிகர் கார்த்திக். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தேவர் சிலை முன்பு தேனி அதிமுக வேட்பாளர் நாராயணசாமிக்கு ஆதரவாக நடிகர் கார்த்திக் இரட்டை இலை சின்னத்தில் பொதுமக்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
காட்டுங்க.
அன்பு பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, நாமல் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த முக்குளம் மட்டும் இல்லை, எக்குளமும் பாராட்டக்கூடிய தலைவராக அருமை அண்ணன் நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள் வந்துவிட்டார்கள். அவர்களோடு மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளரும் முன்னாள் முத்துறை அமைச்சர் அருமையண்ணர் செல்லப்பிள்ளை மகேந்திரன் அவர்களும் அருமையண்ணன் நவரசநாயகர் கார்த்திகோடு இணைந்து இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகள் சேகரித்து அருமையண்ணன் நாராயணசாமி அவர்களை ஆதரித்து இப்பொழுது உங்களிடம் சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். பெரியவர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, அந்த அமைத்து மக்களை வரவேற்க உங்களை அன்போடு கேட்டுக் கொள்கிறார்கள். அன்பு பெரியவர்களை, அருமை தாய்மார்களை, வாக்காளர் சமுதாயம் மட்டுமல்ல, எக்குலமும் போற்றுகின்ற ஒரே தலைவர் நம்மளுடைய பலம் பெறும் நடிகர் முத்துராமன் அவருடைய புதல்வர்.
வருகை தந்துள்ளார். அன்னாரை வருக வருக என தலைமை ரசிகர் மன்றத்தின் சார்பாகவும் மனித உரிமை காக்கும் மாநில தொண்டர்களின் சார்பாகவும் வருக வருக என அண்ணனை அவர்களை வரவேற்கின்றோம்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, நடைபெறுகின்ற தேனி நாடாளுமன்ற தேர்தலில் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உடைய நல்லாசியோடு எடப்பாடி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், எதிர்கட்சியினுடைய தலைவர் அருமை சகோதரர் எடப்பாடியாருடைய அன்பை பெற்ற வெற்றி வேட்பாளராக இன்று உசிலம்பட்டிக்கு போட்டியிட வந்திருக்கின்ற நாராயணசாமி அவர்களுக்கு உங்கள் வீட்டு பிள்ளை மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதுரை புறநகர் மேற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர், முப்படையுடைய முன்னாள் அமைச்சர் அருமை சகோதரர் ஆர் பி உதயகுமார் அவருடைய தலைமையில இப்பொழுது திரைப்பட நடிகர்
அருமை அண்ணன் வி டி நாராயணசாமி அவர்களை ஆதரித்து இதயதெய்வம் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய நல்லாசியோடும், இதயதெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய அருளாசியோடும், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்கட்சியினுடைய தலைவர் அன்பிற்குரிய அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய நல்ல ஆதரவையும் அன்பையும் பெற்றிருக்கின்ற அன்பிற்குரிய வெற்றி வேட்பாளர் அருமை அண்ணன் பி நாரா வி டி நாராயணசாமி அவர்களை ஆதரித்து நவரச நாயகன் அன்பிற்குரிய நடிகர் கார்த்திக் அவர்கள் இந்த பிரச்சாரத்திற்கு வருகை புரிந்திருக்கின்றார். இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கின்ற மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர், செயல் வீரர், முன்னாள் முப்பெருந்துறை அமைச்சர் அன்பிற்குரிய அருமை அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்களே, நகர்கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் அன்பிற்குரிய அருமை அண்ணன் பூமா ராஜா அவர்களே, மற்றும் கழகத்தினுடைய உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் பணிவான வணக்கத்தை தெரிவித்து, வருகின்ற பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஆட்சி நடைபெறுவதற்கு இப்பொழுது நடைபெறுகின்ற இந்த திமுகவினுடைய ஆட்சி அராஜக ஆட்சி அகற்றப்பட வேண்டும், அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நாம் அனைவரும் ஒட்டுமொத்தமாக இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து அன்பு சகோதரன் வி டி நாராயணசாமி அவர்களை மாபெரும் வெற்றி அடைய செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டு, அடுத்தபடியாக நம் புறநகர்
நவரச நாயகன் நம் மண்ணின் மைந்தன் கார்த்திக் அவர்கள் இதோ உங்கள் மத்தியிலே இரட்டை லட்சணத்தில் வாக்குகளை கேட்டு தேசியம் தெய்வீகம் கண்களாக கொண்டிருக்கிற தெய்வீக திருமகனுடைய வழி தோன்றலாக ஐயா தேவர் என்ற தேவர் மூக்கையா தேவர்களுடைய வழி தோன்றலாக இதோ உங்கள் மத்தியிலே அண்ணன் நாராயணசாமி அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் என்று கேட்பதற்காக இங்கே எத்தனை பேர் அழைத்தாலும் நான் நிற்பது நம்முடைய புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி ஐயா கருத்தை வலுப்படுத்தி இரட்டையிலே எங்கே இருக்கிறதோ அங்கே நவரச நாயகன் நடிகர் கார்த்திக் இருப்பார் என்பதை நிரூபிக்கின்ற வகையிலே வருகை தந்திருக்கின்ற அண்ணன் நம்முடைய மண்ணின் மைந்தன் நம்முடைய ரத்த உறவு நவரச நாயகன் நடிகர் கார்த்திக் அவருக்கு அப்படி ஒரு குரல் போட்டுவிட்டார். நன்றி நன்றி நன்றி. இப்போது நம்முடைய நகர செயலாளர் பூமாராஜாவுடைய தலைமையே நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மகேந்திர அவர்களும், துரை தன்பாக் அவர்களும், நீதிபதி அவர்களும், நம்முடைய அனைத்து பொறுப்பாளர் முத்துராமன் அவர்களும், நம்முடைய தோழமையிலே தோள் கொடுத்து நிற்கிற அத்தனை தம்பிமார்களை அண்ணன்மார்களையும் சொன்னதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு, ஏன்னா இப்ப ஆண்டிப்பட்டி அப்புறம் கடமலைக்குண்டு கம்பம் வரைக்கும் அவங்க போக வேண்டியது இருக்குது. அதை இப்போது உங்களிடத்திலே இரட்டை லட்சத்திலே வாக்குகளை கேட்டு அண்ணன் அவர்கள் இங்கே உங்களிடத்திலே வாக்கு சேகரிப்பார்கள்.
நான் என்ன சொல்றது, இது என்னுடைய பூமி. இங்கே இத்தனை அன்போடு நான் எப்ப வந்தாலும் இதே அன்பு மழையில் நினைந்து கடலில் நினைந்து நீந்தி போயே பழகிப்பட்டவன் நான். உங்களுடைய அன்புக்கு, ஆதரவுக்கு, நேசத்துக்கு, பாசத்துக்கு நான் என்னைக்குமே சொல்லியிருக்கேன், அளவே கிடையாது. இதுக்கு நான் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நன்றி சொன்னாலும் பத்தாது. இன்னைக்கு நான் ரொம்ப சுருக்கமா தான் பேசுறேன். ஏன்னா அண்ணன் உதயகுமார் அண்ணன் அவர்கள் சொன்னது போல் பல இடங்களுக்கு போக வேண்டி இருக்கிறதுனால ஜெயித்த பிறகு வெற்றி விழாக்கு நிச்சயமா நான் இங்க வருவேன். அன்பு சகோதரர் நாராயணசாமி அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் என்று நிச்சயம் வெற்றி பெறுவார்கள் என்று எனக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும். இது உறுதியான ஒரு கூட்டணின்றதை விட நேசமும் பாசமும் உள் மனதோடு இணைந்து விட்ட ஒரு கூட்டணி இது. நான் வந்து இன்னொரு கட்சியில சேர்ந்தவன், திரை உலகை சேர்ந்தவன் எல்லாம் தாண்டி நாலாவது முறையாக தொடர்ந்து ஏஐடிஎம்கேயோட அன்பு சகோதரர் வருங்கால முதல்வர் அவர்கள் மீண்டும் திரு இபிஎஸ் அவர்களுடன் அந்த கூட்டணியில் இணைந்து இன்னைக்கு நான் இங்க வந்திருக்கேன்னா, நான் அவ்வளவு நேசிக்கும் அவரை நான் ஐயான் தான் கூப்பிடுவேன். அவ்வளவு நேசிக்கும் திரு உதயகுமார் அவர்கள் இன்னைக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க, ரூமுக்கே வந்துட்டாரு. நான் அவரை ரசிச்சிருக்கேன். அவரு பொறுமையா பேசுவாரு, அவர் அழகா பேசுவாரு, என்ன மெச்சூரிட்டி இருக்கு, என்னோட அறிவுபூர்வமா பேசுவாரு, என்ன தன்னடக்கம்னு நான் வியந்திருக்கேன். அதை நேர்ல பார்த்துட்டேன். இப்போ வந்து அந்த அதே அன்பு உங்க எல்லார் முகத்திலையும் நான் பார்க்கிறேன். இந்த கார்த்திக் உங்களுக்கு புதியவன் நல்ல. நான் என்னைக்கு சரணாலயம் ஆரம்பிச்சனோ நற்பணி இயக்கம், இன்னைக்கு ஃபார்வர்ட் பிளாக்கோட இணைந்தேனோ, முதலில் கால் எடுத்து வைத்த புண்ணிய பூமி எது?
எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, முதல் தடவை இங்க வந்தப்ப அங்கே படியேறி நமது தெய்வம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்களுக்கு மாலை அணிவித்து விட்ட பிறகுதான் என் முதல் பேச்சையை நான் ஆரம்பித்தேன். ஏன்னா தேசிய தலைவர் அவர், மாவீரர் சுபாஷ் சந்திர போஸ் வழியில் வந்தவர் அவர். உங்க எல்லாருக்குமே தெரியும் சரித்திரம், நம்ம எல்லாருமே கரைச்சு குடிச்சிருக்கோம். இன்னைக்கு புதுசா வந்தவங்க ஏதோ அவங்க தான் சொல்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அது விடுங்க, நம்ம அந்த காலத்துல இருந்து அப்படிதான். ஆனா எந்த பேதமும் பார்க்காத உத்தம மனிதர் அவர், மகானவர், சித்தர் அவர். மக்களுக்காகவே நம் தேசத்திற்காகவே வாழ்க்கையை தியாகம் செய்தவர் அவர். அவரோட யாரை நம்ம ஒப்பிடுறது? மனித தெய்வம் என்றால் அவர். அவர் துவங்கிய இணைந்த அந்த இயக்கத்தோடு என்னுடைய அரசியல் பயணம் துவங்கியது நான் செய்த பாக்கியம், அதுதான் உண்மை. இன்னைக்கும் புலிக்கொடி பறக்கிறது. என் சகோதரர் இருக்கிறார். என்ன நான் ரொம்ப பெருமைப்படுறேன்னா, இங்க வந்தா எனக்கு ரொம்ப எமோஷன் ஆயிடுது. தலைவர் அவர்கள் எல்லாம் நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒர்க் பண்ணவங்க, உங்களுக்கு தெரியும். அவர் எங்க இருந்து இங்க இருக்காரா தெரியும்,
நம்ம கூட்டணி
தெரியும் எனக்கு, நம்ம கூட்டணி தெரியும். அதனால கேட்டேன் எங்க வர்றாருன்னு. என்ன நான் ஒரு சுருக்கமா நாலு வார்த்தை சொல்லிட்டு நான் கிளம்புறேன். ஏன்னா ஐயா சொல்ற மாதிரி நிறைய இடங்களுக்கு போகணும். இன்னைக்கு நம்மளுடைய தேசமும் மாநிலமும் நம்முடைய நாடு முக்கியமா நல்லா இருக்கணும்னா நம்ம ரெட்டை இலை ஜெயித்து ஆக வேண்டும். முப்பத்தொன்பது பிளஸ் ஒன். நான் ஏன் இதை சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க. நான் யாரையும் குறை கூறி பிரச்சாரம் செய்பவன் அல்ல. ஆனால் சில உண்மைகளை சொல்லித்தான் ஆக வேண்டும். ஏன்னா இந்த கார்த்திகை யாரும் எதிரிகளே கிடையாது. ஆனா தேசம்னு வரும்போது சில விஷயங்கள் சொல்லணும். நான் இந்த ஏர்போர்ட்டுக்கு வந்தப்ப கேட்டாங்க, என்ன எல்லாரும் சொல்றாங்களே மோடி ஐயா அவர்கள் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வராருன்னு, வரட்டும்னு.
சபரி சபரிராஜன் கிரில் ராஜா சபரி சபரிராஜன் கிரில் ராஜா.
சபரிராஜன் ஆமா, கையில ஆபரேஷன் வரலண்ணே.
இது இந்தியா தானே, வரட்டும். வெள்ளைக்காரன் ஆட்சி இல்லையே, நமக்கு சுதந்திரம் கிடைச்சி எத்தனை வருஷம் ஆச்சு? எழுபத்தி ஏழு வருஷம் நாம போயிட்டு இருக்கிறோம்.
என்ன சொல்ற? பேர் உசிலை வீரன் சொன்ன எழுதுறாரு.
ஆனா நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த தெய்வங்கள் இருக்காங்க.
வீரன் எழுதுறாரு. உசிலை வீரன் மாவட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர்.
அவங்க யோசிச்ச இந்தியாவா இது? இல்லையே. அவர்கள் விசுவலைஸ் பண்ண எதிர்பார்த்த இந்தியாவா இது? இல்லையே. அந்த இந்தியா நமக்கு வேண்டும் என்றால் நம்முடைய தமிழ்நாடு அதற்கு முன் உதாரணமாக திகழ வேண்டும் என்றால் நாம் ஜெயிக்க வேண்டும். எத்தனை எம்பிக்களை வைத்து இதுவரைக்கும் மத்தியில குரூப் மெஜாரிட்டின்னு சொல்லுவாங்க. அத்தனை எம்பிக்கள் இருந்தும் எதுவும் செய்ய முடியாதவர்கள் நானூறு சீட்டு நாங்க ஜெயிச்சிடுவோம் சொல்றது எந்த விதத்தில் ஐயா நியாயம்? அதை ஜெயிச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? அதேதான் பண்ண போறீங்க, ஒன்னும் பண்ண மாட்டீங்க. இன்ன வரை ஒண்ணும் பண்ணல. இப்பவும் மெஜாரிட்டி உங்க கையில தானே இருக்கு. கச்சத்தீவை மீட்டெடுப்போன்றீங்க, ஏன் இவ்வளவு நாள் என்ன பண்ணீங்க? நம்ம மக்களுக்கு என்ன பண்ணீங்க? வெள்ளம் வந்தப்ப என்ன பண்ணீங்க? எல்லாரும் சொல்லிட்டு தான் இருக்காங்க, இருபத்தி ஒன்பது பைசா தராங்கன்னு. நம்ம பணம் நம்ம மக்களுக்கு வந்து சேர வேண்டிய பணம், நிவாரண பணமே வர்றதில்லை. இது எல்லாரும் சொல்றதுதான். ஆனா நான் ஒண்ணு சொல்றேன்னா, வெள்ளையர்களை நம்ம விரட்டி அடிக்கிறோம், இந்தியர்களை நம்ம விரட்டி அடிக்கலாம்.
கிரீட் ராஜா,
எங்கன்னா அவங்க பதவியில் இருந்து அவங்களுடைய பதவியை ஒழுங்காக மக்கள் நலனுக்காக நிர்வாகம் செய்யவில்லை என்றால் அந்த ராஜ்யம் பூஜ்ஜியம் தான்.
கிரீட் ராஜா.
அங்கே அந்த நாற்காலியில் அமர அவர்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அந்த அதிகாரத்தை நாம் வழங்கக்கூடாது. அதுக்குதான் நம்ம ஜெயிச்சாகணும்ன்ற இத்தனை ஆர்வமா நம்ம நீங்க எல்லாம் இருக்கீங்க, பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள், குழந்தைகள். பாருங்க, இத்தனை குழந்தைகளை தூக்கி வச்சோம். அவங்க எதிர்காலம் என்ன ஆறுது? உங்களுடைய நிகழ்காலம் என்ன ஆகிறது? நம்ம எல்லாருடைய எதிர்காலம், நம்மளுடைய குழந்தைகளோட எதிர்காலம் என்ன ஆகிறது? இதே மாதிரி போச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க கச்சத்தீவை மீட்டெடுப்பேன்னு சொல்றது போய்.
சைனாக்கார ஊடுருவி வில்லேஜ் வில்லேஜா கட்டிட்டான். பதவியில தானே இருக்கீங்க, ஏதாவது பண்ணீங்களா? முடியல. பாகிஸ்தானோட முடிஞ்சுதா பார்டர் இஷ்யூ? ரஷ்யாவோட முடிஞ்சுதா பார்டர் இஷ்யூ? இல்லையே. அதை விடுங்க. வேலை வாய்ப்பு என்னாச்சு? பொருளாதாரம் என்னாச்சு? எத்தனை பேர் இளைஞர்கள் வேலை இல்லாம இருக்காங்க? வரிசையா சொல்லிட்டே போலாங்க. இது இன்னைக்கு பூரா முடிஞ்சிடும். இங்கேயே பத்து மணி தாண்டி பன்னெண்டு மணி ஆயிடும். அதனால சுருக்கமா முடிச்சுக்கிறேன். அத்தனை இடங்களிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்ம கட்சியும், நான் நம்ம கட்சின்னு ஏன் சொல்றேன்னா, நானும் அங்கதான் இருக்கேன். இது நாலாவது எலெக்ஷன் அவங்களோட இருக்கேன், இங்கதான் இருப்பேன். அதே போல் கூட்டணி கட்சிகள் எல்லாருக்கும் வெற்றி பெற செய்து நம்மளுடைய குரல் பார்லிமெண்ட்ல கேட்கணும், லோக்சபால கேட்கணும், இந்திய நாடே அதிரணும் மகிழ்ச்சியோட. அவங்க வேற மாதிரி அதிர வச்சுட்டு இருக்காங்க, அது வேண்டாம். மகிழ்ச்சியில் திளைக்க வேண்டும். அந்த உணர்வு வெளிப்பாடாக வர வேண்டும். உங்களின் வாக்கு மூலம் அந்த வாக்கு அது சத்தியம். அதுதான் அந்த சத்தியத்தை மட்டும் நம்ம நிறைவேற்றிட்டா நம்மளை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. அது உங்க கையில இருக்கு. அதை நிச்சயமா நீங்க நிறைவேற்றுவீங்கன்னு எனக்கு தெரியும். இதோட சுருக்கமா முடிச்சுக்கிறேன். மீண்டும் உங்ககிட்ட அன்போடு கேட்டுக்கிறது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். திரு நாராயணசாமி அவர்களுக்கு பெருவாரியாக வித்தியாசத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டு உங்களிடம் இருந்து தற்காலிகமாக விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த சிறப்பான ஏற்பாட்டை அதிமுகவோடு சேர்ந்து
போட்டாலே கேட்டாலே கிருகிருக்கும். நான் வெத்தலை போட்ட சோக்குவேன்.
வெத்தலை போட்ட சோக்குல நான் கப்பனை குத்துற மூக்குல அட வந்தது வாரு ரத்தம், இந்த அமர மனசு சுத்தம், அதாவது இறக்கம் வந்ததுன்னா சிறக்கம், அமரம் வேற சொன்னாத்தானே வாக்குகள் பறக்கும். இரட்டை இலை சின்னத்திற்கு நன்றி, வணக்கம். திருப்தியா?
நம்ம உசிலம்பட்டி சேர்மன்.
பாட்டுல தான் கெட்டிக்காரங்க. வெத்தலை போட்ட சோக்குல நான் கப்பனை குத்துற மூக்குல வந்தது பாரு ரத்தம், இந்த அமர மனசு சுத்தம்.